ஆன்மீக Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நளதமயந்தியோட இறுதி பதிவு. அவன் தீயின்றி சமைக்கிறான், அவன் உள்ளே சென்றதுமே உணவு தயாராகி விடுகிறது, உப்பில்லாமல் சமைக்கிறான் என்றது வேலைக்காரி வந்து சொன்னதும் தமயந்தி மயக்க நிலைக்கு போய்விட்டாள். அவன் நிச்சயம் தன் கணவன்தான் என்பதை உறுதிப்படுத்தி கொண்டாள். நெருப்பினால் அவனுக்கு எந்த இடைஞ்சலும் வராது என்ற வரத்தை தந்த அதே அக்னி பகவான் நெருப்பின்றியே சமைக்கும் வரத்தையும் அவனுக்கு கொடுத்திருந்தார். இந்த விஷயம் தமயந்திக்கு மட்டும்தான் தெரியும். தன் தந்தையிடம் ஓடினாள். தந்தையே, இங்கே சமையல்காரராக வந்திருப்பவர் என் கணவர்தான் என்று உறுதியாக சொன்னாள். இதை கேட்ட வீமராசன் மனம் பதபதைத்தது. சமையலறைக்கு ஓடினான். நளனிடம் உண்மையைச் சொல், நீ யார், உன் உண்மை உருவை காட்டு என்றான். நளனும் இதற்கு மேல் இந்த உண்மையை மறைக்க விரும்பவில்லை. அவன் கார்கோடகன் தனக்கு தந்த ஆடையை எடுத்து தன்மேல் போர்த்தினான். பழைய உருவத்தை அடைந்தான். சிவந்த மேனியை பெற்றான். இந்த சமயத்தில் அவனை பிடித்திருந்த சனி பகவானும் தனது காலத்தை முடித்து கொண்டு கிளம்பிவிட்டார். நளன் புத்துணர்ச்சி பெற்றான். அவனை கண்ட தமயந்தி ஆனந்த கண்ணீர் வடித்தாள். தன் மேல் கொண்ட அன்பால் தன்னை கண்டுபிடிக்க அவள் எடுத்த முயற்சிகளை நளன் நா தழுதழுக்க கூறி அவளை வாழ்த்தினான். காட்டிலேயே உன்னை விட்டு சென்ற இந்த கயவனை காண பிடிக்காமல் உன் விழித்திரைகளை நீர் நிறைத்து மறைக்கிறதா கண்ணே என நளன் அவளிடம் கேட்டான். அவளோ அவனது பாதங்களில் விழுந்து, இல்லை அன்பரே, உங்களை மீண்டும் காண்போம் என்று நினைக்கவே இல்லை, இது ஆனந்தத்தில் வழியும் கண்ணீர் என்று அவளை கட்டி அணைத்து கொண்டாள். குழந்தைகளும் ஓடி வந்து தந்தையை அணைத்து கொண்டனர். வாழ்க்கையில் மனிதன் நிறைய துன்பங்களை அனுபவிக்க வேண்டும். ஏனெனில் துன்பத்திற்கு பிறகு வரும் இன்பத்தைத்தான் மனிதன் சுவைத்து அனுபவிக்க முடியும். நளனும் தமயந்தியும் குழந்தைகளும் பட்ட துன்பம் கொஞ்சமா நஞ்சமா? இப்பொழுது அவர்கள் இன்ப மலையின் உச்சத்தில் இருந்தனர். வீமராசனும் தன் மகளுக்கு மீண்டும் நல்வாழ்வு கிடைத்தது குறித்து மகிழ்ந்தான். இந்த இன்ப காட்சி கண்டு தேவர்கள் கூட மகிழ்ந்தார்கள். வானிலிருந்து பூமழை பொழிவித்தார்கள். நளனே, உன்னைப்போல் உயர்ந்த குணமுள்ளவர்கள் யாருமில்லை. எந்த சூழலிலும் நீ பிறர் உதவியை கேட்கவில்லை. ஏன், உன் மாமனார் வீட்டில் கூட நீ தங்க மறுத்தாய். கஷ்டங்களை மனமுவந்து அனுபவித்தாய். சனீஸ்வரன் உனக்கு தொல்லை கொடுப்பது தெரிந்தும் நீ ஆத்திரப்படவில்லை. உன்னிலும் உயர்ந்தவன் உலகில் இல்லை என்று அசரீரி எழுந்தது. இந்த நேரத்தில் சனீஸ்வரரே அங்கு வந்துவிட்டார். நளனே, நல்லவனான ஒருவன் பாதை தவறும் நேரத்தில் அவனை சீர்படுத்த பல தொல்லைகளை தருகிறேன். அதை அனுபவ பாடமாக கொண்டு அனுபவிப்பவர்களை மீண்டும் நான் அணுக மாட்டேன். நீ நீதி தவறாத ஆட்சி நடத்தினாய் என்றாலும் சூது என்னும் கொடிய செயலுக்கு உடன்பட்டாய். இனி அத்தகைய நினைப்பே உனக்கு தோன்றக்கூடாது என்பதற்காக இந்த சோதனைகளையும் அனுபவித்தாய். இருப்பினும் சூதால் தோற்ற நீ போர் தொடுத்து உன் நாட்டை பெறுவது முறையல்ல. மன்னனுக்குரிய தர்மப்படி மீண்டும் சூதாடியே நாட்டை அடைவாய். உன் மனைவியின் கற்புத்திறனும் உன்னை காத்தது என்றவர், நீ என்னிடம் என்ன வரம் வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றார். நாமாக இருந்தால் என்ன கேட்டிருப்போம்? அந்த புட்கரனை போய் பிடி, அவனிடமிருந்து நாட்டை எனக்கு வாங்கி கொடு என்றுதானே கேட்டிருப்போம். பொதுநலவாதியான நளனோ அப்படி எதுவும் கேட்கவில்லை. அப்பொழுது சனீஸ்வரரே, என் சரிதம் இந்த உலகத்திற்கு பாடமாக இருக்கட்டும். என் கதையை யார் ஒருவர் கேட்கிறாரோ அவரை நீர் பிடிக்கக்கூடாது, அவருக்கு எந்த சோதனையும் தரக்கூடாது என்றான். நளனே, உன் கோரிக்கையை ஏற்கிறேன். உன் கதை கேட்டவர்களுக்கு நான் எக்காரணம் கொண்டும் அணுக மாட்டேன். இது சத்தியம் என்ற சனீஸ்வரன் அங்கிருந்து மறைந்து விட்டார். பின் விதர்ப்ப நாட்டரசன் வீமன் தன் மகள், மருமகன், பேரக்குழந்தைகளுக்கு விருந்து வைத்தான். அப்பொழுது இருதுபண்ணன் வந்தான். நலனே, உன்னை என்னிடம் பணி செய்ய வைத்த காரணத்திற்காக வருந்துகிறேன். உன் பணிக்காலத்தில் நான் உன்னிடம் ஏதேனும் கடுமையாக பேசியிருந்தால் அதை பொறுத்துக்கொள். நான் அயோத்தி கிளம்புகிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். இதன் பிறகு வேலேந்திய வீரர்கள் பின்தொடர தன் சொந்த நாடான நிடத நாட்டிற்கு கிளம்பினான். புட்கரனுடன் மீண்டும் சூதாடினான். முன்பு சனீஸ்வரனின் அருளால் தான் சூதில் வென்றோம் என்பதை கூட மறந்துவிட்ட புட்கரன் ஆசையில் பகடைகளை உருட்ட நாட்டை இழந்தான். மீண்டும் ஆட்சி பொறுப்பை நலனிடம் ஒப்படைத்துவிட்டு தனது நாட்டிற்கு போய்விட்டான். தன் தலைநகரான மாவிந்தத்தில் இருந்த அரண்மனைக்கு மனைவி குழந்தைகளுடன் நலன் சென்றான். மக்கள் மீண்டும் நலனை மன்னனாக பெற்ற மகிழ்ச்சியில் அவனை வாழ்த்தினர். மக்களின் முகம் மேகத்தை கண்ட மயில் போலவும் பார்வையற்றவனுக்கு பார்வை கிடைத்தால் ஏற்படும் பிரகாசம் போலவும் ஆனது. நலனின் இந்த சரித்திரத்தை தர்மபுத்திரருக்கு வியாச முனிவர் சொல்லி முடித்தார். தர்மபுத்திரா, கேட்டாயல்லவா கதையை? நலனின் இந்த துன்பத்தில் நூறில் ஒரு பகுதியை கூட நீ அனுபவிக்கவில்லை. அப்படித்தான் இருப்பினும் சூதால் வரும் கேட்டை தெரிந்து கொண்டாய் அல்லவா? எனவே நீயும் சூதால் தோற்றது பற்றி வருந்தாதே, உனக்கும் நல்ல நேரம் வரும் என்று சொல்லி விடைபெற்றார். நாமும் நல சரித்திரம் கேட்ட மகிழ்ச்சியுடன் சனீஸ்வரிடம் அன்பு தொல்லையிலிருந்து விடுபடுவோம். நல்ல பழக்கங்களை மேற்கொள்வோம். நல்லதை மட்டுமே சிந்திப்போம். இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெற்றது. இது போன்ற மேலும் இந்த தகவல்களுக்கு நமது Subramaniya Sankar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் அனைவருக்கும் இந்த தகவலை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வோர் உங்கள் Subramaniya Sankar. நன்றி, வணக்கம்.